எனக்கு ஒரு டவுட், இவ்வளோ வருஷம் ஆகியும் அது ஏன் ரிப்பேர் ஆகலை அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. Voyager one ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல லான்ச் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ வருஷம் ஆகியும் அது எப்படி ரிப்பேர் ஆகலை அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. Great question. இந்த கொஷின் முதல்ல ஏன் வந்திருக்கும் தெரியுமா? நம்மளை சுற்றி இருக்க டிவைசஸ், மிஷின்ஸ் இது எல்லாமே குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து ஒர்க் ஆகாமல் போயிருந்திருக்கும், அது வேலை செய்யாமல் போயிருந்திருக்கும். நம்ம அதுக்கு புதுசாக இன்னொரு பொருள் வாங்கியிருந்திருப்போம். அது ஏன்னா அந்த பொருளை தயாரிக்கும் போதே அது இத்தனை வருஷத்துக்கு தான் வேலை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் அந்த பொருளையே உருவாக்குவாங்க. அதுக்கு பேரு தான் பிளானட் அப்சோலசன்ஸ். ஆனால் இந்த சேட்டலைட் மாதிரியான டிவைசஸ் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை ஆண்டுகள் வேலை செய்ய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தரமாக தான் வந்து அதை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அது பல பிரச்சனைகளை தாங்குற மாதிரியும் பல காஸ்மிக் ரேஸ் கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கிற மாதிரியுமா தான் அதை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் இது மட்டும் தான் இத்தனை வருஷமா அந்த சேட்டலைட் ரிப்பேர் ஆகாம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது ரீசனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. Voyager one சேட்டலைட்ல பல விதமான கருவிகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே அவங்க ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அது ஆக்டிவா இருக்கணுன்றதுக்காக. அதில் வந்து பவர் வந்து பத்தலை, இப்போ இருக்கிற பவரை வச்சு அது கம்யூனிகேஷன் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதோட மற்ற கருவிகள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால தான் அது இன்னும் ஆக்டிவாகவும் இத்தனை வருஷமாகவும் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. சீக்கிரமே இருக்கிற அந்த கொஞ்சம் பவரும் காலி ஆயிருச்சுன்னா அந்த சேட்டலைட் அவ்வளோதான், எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியாது, காணாமல் போக வேண்டியதுதான். ஸ்பேஸில் அது பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் உங்களுக்கும் தோணுச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.